நான் மனிதரை பாடமாட்டேன் என்ற விரக்தியில் கண்ணதாசன் இந்த வரிகளை எழுதியிருக்கலாம் பாடி அவர் வாடிக்கையான பதிகம் மலையளவு தூக்கி உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வம் இருக்கும் நான் இடறி வீழ்ந்த இடம் நாலாயிரம் பதிலும் நான் போற்ற முக்கள் பதியும் நடைபாதை வணிகன நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம் ஊர் நெடுக பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே உதவாத பாடல் பட உணராத மேற்பாடி தமிழ் ஞான சிவஞானம் விட்டேன் திருவாடு மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்கல்லில் வைப்பதொரு பூவேனும் பொன்னேனும் மறை சக்தி அடியில் வைப்பேன் வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தாழ்ந்தாலும் மனிதரை பாட மாட்டேன் ஊனளவு பெரிதா நம் உயிரளவு பெரிதா என்று ஓராமல் வாழ்ந்த தினமே உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாடும் மனமே கடல்பாடி மலைபாடி காதலிளம் மங்கையரின் கன்னத்தின் அழகு பாடி கனிபாடி மலர்பாடி காவுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி மடல் பாடி தூதோடு உலா பாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி மலைபாடி வெயில் பாடி வசந்தத்தின் இளங்காற்றி மயல்கொள்ளும் பாடி உடல் பாடி உடல் பெற்ற கடன்பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாடும் மனமே ஜனநாயகம் என்னும் சந்தைக்கு நான் தந்த சரக்குகள் விற்கவில்லை தமிழ் நாயகம் என்னும் பெயரின்றி மற்றொன்றை தழுவுவார் யாரும் யாவும் இருளோடு நான் தேடி இதுவரை வனவாசம் போன பின் மனவாசம் அஞ்சாத பாசத்தை தேடு மனமே மைதான விளையாட்டு பொய் என்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே மைதான விளையாட்டு பொய் என்று கவிபாடு வருங்காலம் உணரும் மனமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நன்றி